ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் 2 படத்துடைய நியூ போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது சம்மந்தமாக நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் வந்திருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மக்களுக்கு வந்து இந்தியன் 2 பற்றின போஸ்டரோ இல்லை அப்டேட்டோ அதெல்லாம் தேவையே கிடையாது. இந்தியன் 2 ரிலீஸ் டேட் எக்ஸாக்டாக எங்களுக்கு வேணும், இந்தியன் 2 உடைய ட்ரெய்லர் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சங்கர் சாரோடைய ஹேண்டிலில் போய் கேட்குறதா இருக்கட்டும், கமல்ஹாசன் சாரோடைய ஹேண்டிலில் கேட்குறதா இருக்கட்டும், போட்டு அலப்பறை பண்ணிட்டாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தார்த்தோடைய பிறந்த நாளை ஒட்டி ஒரு போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க இந்தியன் 2 படக்குழு. அதை பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டு எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சீக்கிரம் ரிலீஸ் டேட் அனுப்புங்க, எங்களுக்கு போஸ்டர்ஸ் அனுப்பி அனுப்பி டயர்டாக இருக்குது, எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. ஒரு நிமிஷத்தில் வேறு லெவலில் ஒரு செய்கை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் 2 படக்குழு ரொம்ப வெறியாக இருக்காங்க மக்கள். தயவு செஞ்சு ஒரு ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுங்க கூடிய விரைவில் அப்படிங்கிறது. ஏன்னா ஜூன் அப்படிங்கிறப்ப மே ஒரு இடைப்பட்ட நாள் மட்டும்தான் வந்து இருக்குது, மாதம் மட்டும்தான். சீக்கிரம் வந்து நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படிங்கிறது மே 1 எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. அடுத்து தக் லைஃபுடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு ராஜஸ்தானில் அப்படிங்கிறது தான். என்னப்பா கமல் சார் பிரச்சாரம் இப்போ தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு, அதுக்குள்ளே எப்படி போகிறான்னு கேட்டிங்களா? கமல் சார் கிடையாது, சிலம்பரசன் சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து படமாக்கியிருக்காங்க. ஸோ சிலம்பரசனுக்கு 2 ரோல் இந்த படத்தில் ஒரு ஜாக்பாட்டான ஒரு ஆஃபர் தான். துல்கர் சல்மானும் இருக்காங்க, ஜெயம் ரவியும் இருக்காங்க, த்ரிஷாவும் கமல்ஹாசன் அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏப்ரல் எண்டில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இந்த பிரச்சாரம்லாம் முடிஞ்சு, இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு 19th வந்து ஓட்டு கேஸ்ட் பண்ண பிறகு அடுத்து ஒரு 1 வீக்கில் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டினியூஸாக 60 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் அவர்கள் கால் ஷீட் கொடுத்துருக்காராம். ஸோ வேறு லெவல் ஒரு இம்பாக்ட் வந்து இந்த படம் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தான். அடுத்து ரஜினி ஃபேன்ஸ் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து கமல் சாரை வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. நான் எதுக்குடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அரசியலுக்கு வந்து நாங்களை வரலடா, எங்களை மாதிரி ஒதுங்கி நிற்கணும், நீங்கள் வந்துட்டு இப்படி வந்து டிஎம்கேக்கு அடகு வச்சிட்டீங்க ஆச்சு ஊச்சுன்றாங்க. ஒரே ஒரு பதில் தான் அவங்களுக்குலாம். என்ன அப்படின்னா, ஏண்டா நீங்கள் வரவே இல்லை, அட்லீஸ்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தடவை தான் சொன்னார், சொன்னபடி வந்துட்டார். நீங்கள் வந்து உங்கள் படம் ஓடணும் அப்படின்றதற்காக கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறப்ப நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆகி போன பிறகு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை சொரிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவீங்க. அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேவலம் கிடையாது. கமல்ஹாசன் அவர்கள் ஒரு நாட்டினுடைய நலன் கருதி ஒரு இந்தியா அலையன்ஸுக்கு வந்து போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எரியுது, ஏன்டா டேய் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பேசிக்கான ஒரு புரிதலே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் வரவே இல்லை, ஆட்டத்துக்குள்ளே இல்லை, நீங்களாம் வந்து விமர்சனம் பண்ணலாம் வாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வேணா படத்துக்கு வேணால் சண்டைக்கு வாங்கடா, பாலிடிக்ஸ்க்கு வராதிங்க. ஏன்னா அதுக்கு வந்து உங்களை விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர்களாகத்தான் நான் வந்து பார்க்குறேன் ரஜினி அவர்களை. ஸோ அவனுடைய ஃபேன்ஸை வந்து இப்படி கமெண்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம் வந்து தூக்கி போடுங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ஹேராம் 12K ரெசல்யூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரெடி ஆயிடுச்சாங்க. ஏற்கனவே அதில் வந்து மெருகேற்றிருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ரீரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கூடிய வரையில் அதற்கான டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆகும். ஹேராம் படம் 12K ரெசல்யூஷனில் சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வேறு லெவல் அப்டேட்டில். அடுத்து மருதநாயகம் படம் வந்து ரிவைவ் ஆகிறதுக்கு 100% சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. நிறைய பத்திரிகைகள் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. மருதநாயகம் வந்து அல்ஃபன்சோ கியூரோன் கிட்ட நம்ம கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீட் பண்ணும் பொழுது, அதாவது கிராவிட்டி படத்துடைய இயக்குனர், ஹாலிவுட் படத்துடைய இயக்குனர் வந்திருந்தார் சென்னைக்கு. அவரை கூட்டு போய் தனியாக வந்து லஞ்ச் கொடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி நிறையா ஸ்டில்ஸ்லாம் வந்து காமிச்சு எப்படிலாம் மேக் பண்ணியிருக்கோம், என்ன மாதிரிலாம் ஐடியாஸ் அப்படின்ற மாதிரிலாம் டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஸ்டப்புன்னு ஒரு நியூஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து இந்த படம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. நிறைய ஆர்டிகல்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மருதநாயகம் ஹாலிவுட் இணைந்து வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதை வந்து இவர் இயக்க போகிறாரா இல்லை கமல் சார் இயக்க போகிறாரா அப்படின்ற அப்டேட் தெரியல. பட் மருதநாயகம் ஹாலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்க போகுது. அந்த ஐடியா வந்து கமல் சார் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட்ஃபுல் மூவி வந்து அந்த டைம்லேயே வெளி வந்திருந்தா பாகுபலிலாம் இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த டைம்லேயே கமல் சார் அந்த ஒரு ட்ரெய்லரை இப்போயே வந்து பேசப்படுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் தான். அடுத்து கலக்க போவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஒன்று இருக்குல்ல வசூல் ராஜால, அது வந்து பரத்வாஜ் அவர்கள் ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு எங்கே நீங்கள் காணாம போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி ரேடியோ ஸ்டேஷனில் வந்து ஒரு இன்டர்வியூ வந்துச்சு, நீங்கள் படம் இயக்க மியூசிக் போடுறது இல்லையான்ட்டு. அப்போ வந்து பேசுகையில் கலக்க போவது யாரில் கமல் சார் கிட்ட அந்த பணியாற்றிய அனுபவத்தை பற்றி சொன்னார். ஸோ எப்பயுமே ஒரு ரெக்கார்டிங் தேட்டர்னா எல்லாம் நின்று தான் பாடுவாங்க. பட் கமல் சார் சேர்லேயே உட்காந்து அந்த பாட்டை ரொம்ப கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பாடிட்டு போயிட்டாரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பாட்டு வந்து ரொம்ப சூப்பராக வந்துருது, கலக்க போவது யார் அந்த பாட்டு அப்படின்றதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தது. அதெல்லாம் செமையாக இருந்தது. அடுத்து இன்னைக்கு சியான் விக்ரம் அவர்களுடைய பர்த்டே. ஸோ சியான் விக்ரம் கமல் சாரை புகழாரம் சூட்டுவது, கமல் சார் சியான் விக்ரமை வந்து புகழாரம் சூட்டுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலம் காலமாக நடந்துட்டு இருக்கு. அதில் ஒரு பாயிண்ட் வந்து விக்ரம் படத்துக்காக ஆடியோ லான்ச் வந்தார் விக்ரம், நம்ம சியான் விக்ரம் சரிங்களா. வந்துட்டு கமலஹாசன் அப்படின்ற ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷமோ 20 வருஷமோ 30 வருஷமோ நான் பார்த்துட்டே இருக்கேன், 40 வருஷமும் பார்க்குறேன், இப்போ விக்ரம் படத்துலையும் பார்க்குறேன், பவனை பின்றாம்பா டஃப் கொடுக்குறாருப்பா. இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆட்டிடியூடோட ஒரு கிரேஸோட ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இருக்கார் அப்படின்னா அது Kamal Haasan தான். கண்டினியூ ஒரு குட் ஒர்க் சார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இங்கிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் அப்படின்றவன் சேதுன்ற படம் ஏன் அவ்வளோ டிலேயாக வந்துச்சு, முன்னாடியே வந்திருந்தா ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து கிடச்சிருப்பான், அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் அந்த சினிமா வந்து மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி அவரும் வந்து புகழ்ந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நடிப்பு அரக்கர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒரு கேரக்டருக்காக தன்னை உருக்கி கொள்ளக்கூடிய ஒரு கலைஞர்கள். ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி பாராட்டுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சியான் விக்ரம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் வந்து சொல்லிக்கலாம். அடுத்து பிரச்சாரம் ஓய்ந்து விட்டதுங்க, சரியா? ஸோ கமல் சார் பண்ண அந்த ஒரு டிஎம்கேக்கு ஆதரவாகவும் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு இந்தியா அலையன்ஸ்க்காக பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா உழைத்திருக்காரு. இதனுடைய இம்பேக்ட் கண்டிப்பாக வந்து இந்த தேர்தலில் வெளிப்படும். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, பாருங்கள் அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ ஓட் வந்து டிசர்வ் பர்சனுக்கு போடுங்க. பாசிசத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக போட்டாகணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயத்தில் இருக்கும். So vote for INDIA alliance அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து பிஜேபி என்னதான் பண்ணாலும் இந்த தமிழகத்தில் வந்து ஆணியை பிடுங்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு இன்னொரு ரீசன், இன்னைக்கு கோவையில் போய் அண்ணாமலை வாய விட்டாப்புல. அதான் மூளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் தெரியுமா, கொள்ளையன் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் பேன் பண்ண முடியாது, எனக்கு நாங்கள் பேன் பண்ணோம், this is very good அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே பார்த்துட்டாங்க மக்கள், நீட்டு பேன் பண்ண மாட்டேன், உயிரே போனாலும் பேன் பண்ண மாட்டேன், அப்போ செத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனுடைய இம்பேக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் காட்ட போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.